இப்படி உட்காந்து புளியணும். ம்.
அப்படியே என்ன சோளப்பொரி மாதிரில புரியுது.
சூப்பராக இருக்கும். ஆமாம், சூப்பராக வந்திருக்கு அரிசி வத்தல். கஞ்சி கூழ் வடகத்துக்கு வந்து காய்ச்சிட்டு இருக்கேன். பச்சரிசி அதை நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி களி கிண்டி களி மாதிரி கிண்டி வச்சு நம்ம காலையில் வடகம் புளியணும். இதில் வந்துட்டு பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்துருக்கேன். ஜீரகம் கொஞ்சம் லேட்டாக தான் சேர்க்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்து இப்போ கிண்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ கிண்டி வச்சிட்டோம்னா காலையிலே புளிஞ்சு வச்சு, இப்போ வந்துட்டு நம்ம நல்லா மாவை கிண்டி வச்சிட்டோம்னா காலையிலேயே வடகம் வந்து புளிஞ்சிக்கலாம். இப்படி உட்காந்து புளியணும்.
ரெண்டு.
உண்மையிலேயே அக்கா?
எனக்கு ஒன்றும் புரியல. ஆமா, இப்போ மெயினாக போய் அதை பார்த்துக்கிட்டு வந்து தான் இப்போ மறுவேலை பார்க்க போகிறோம். அதை பற்றி பேசணுமே, எங்கெங்க போகுது பத்தியில. கிளம்பிட்டோன்னா போனாங்க.
ம். நம்ம வந்து நேத்திய வடகம் வந்துட்டு காலையிலேயே வந்து புழிஞ்சோம். சாயந்தரமே நல்லா காஞ்சிருச்சு. இந்த பக்கம் நம்ம எடுக்கிற அளவுக்கு காஞ்சிருச்சு. அதனால அப்படியே நான் மடக்கி வச்சுட்டோம். மடக்கி உள்ளே எடுத்து வச்சுட்டோம். இப்போ காலையிலேயே தண்ணி தெளித்து நான் எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். எடுத்து வெயிலில் காய வச்சுக்கலாம். காலையிலே டீ குடிச்சிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற மரத்தில் கொய்யாக்காய் காய்ச்சி போச்சு. அதை எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாங்க. அதான் ஒன்று அணில் கடிச்சிருக்கு, இதெல்லாம் நல்லா இருக்காது. பறிச்சுட்டு வந்தாங்களா, சரி எடுத்து விட்ருவோம், காலையில எடுத்தால் வெயிலில் காய வச்சிடலான்னு தான் எடுத்திருக்கேன். ஏற்க மெட்டு மாதிரி இருக்கு ஒன்று ஒன்று. இது வந்து ரேஷன் வேஷ்டி தான். இது ரேஷன் கடையில் நம்ம கொடுப்பாங்கல்ல பொங்கல் அப்போ, அது அப்படியே தான் புதுசாகவே இருந்தது. அதை தான் ரெண்டு ரெண்டாக கிழிச்சு அதில் இது பண்ணணும். இது மாதிரி அழகாக மடித்து.
சேரீ கூட கொஞ்சம் நல்ல கலராக இருக்கு.
ஆமாம், வேறு.
ஆமாம், இந்த கலரில் ஒரு சேரீ வச்சுருந்தா தெரியுமா நீ?
ஆ, தெரியல. இப்போ வந்துட்டு பின் சைடில் அப்படியே தண்ணி தெளிச்சுக்குவோம்.
ம்.
இங்கே இருங்களேன், எப்படி காஞ்சிருக்கு. ஆனால் புளியறப்ப மொந்த மொந்தமாக இருந்தது. காஞ்சதுக்கு அப்புறம் இங்கே இருக்கேன் ஒல்லியாயிடுச்சு.
மேலே தண்ணி தெளித்து எல்லா வடகத்தையும் எடுத்துக்க வேண்டியதுதான். தண்ணி தெளிச்சோம்னா பிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வடகம் வந்து உடஞ்சி போய்டும். அதுக்காக தான். தாம்பழம் எடுத்துகிட்டு வா காளி, அதில் இருக்கு.
எல்லாம் மகேஷ் அக்காவோட உழைப்பு.
ஆமாம்.
நம்ம கம்பெனிக்காக மகேஷ் அக்கா எவ்வளோ உழைக்குது. ஆ?
இல்லை, தண்ணி தெளித்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், வந்துடும் ஈஸியாக.
கவலைப்படாத, உனக்கு செலவு வச்சுருவோம், கவலைப்படாத.
ஆமாம்.
எங்க போய் வைப்பீங்க?
ஏக்காக்கா, நம்ம வந்து ஃபியூச்சரில் நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு நான் வந்தேன் வச்சுக்கக்கா, கண்டிப்பாக உன்னை மறக்க மாட்டேக்கா. உனக்கு கன்ஃபார்ம் தரேன்க்கா. என்ன உண்மையிலே தான் நம்ம கம்பெனிக்காக மகேசக்கா இங்கே பக்கத்தில் இருக்கிறனால ரொம்ப உதவியாக தான் இருக்குது. நேற்று காலையிலே வந்துச்சு எனக்கு வத்த புளிஞ்சு மற்ற வேலை வடகம் எல்லாத்துக்கும் அதுதான் ஹெல்ப் பண்ணிச்சு.
இதுக்கு ஏன் நனைஞ்சிக்கிட்டு அதுக்கு இப்போ என்ன பைப்பில் நனைச்சி எடுத்துடலாமே.
தாம்பூலம் என்னாச்சு?
இங்க வா. நம்ம வந்து கூழ் வடகம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நான் பொரிச்சே எடுத்து வந்துட்டேன் கூழ் வடகத்தை. இப்போ அடிக்கிற வெயிலில் வந்துட்டு புளிஞ்ச அன்னைக்கு ஈவினிங்கே நான் வந்துட்டு அந்த நம்ம புளிஞ்ச துணியிலேருந்து எடுத்துட்டேன். நேற்று ஒரு நாள் காய வச்சு இன்னைக்கு ரெண்டே நாள் தான்.
ரெண்டே நாள் தான்.
ரெண்டே நாளில் சூப்பராக ரெடி ஆயிடுது. இங்கே
அப்படியே என்ன சோளப்பொரி மாதிரில புரியுது.
சூப்பராக இருக்கும். ஆமாம், சூப்பராக வந்திருக்கு அரிசி வத்தல்.
இன்னும் ஒன்று எடுத்து போடுங்க.
ஏறுங்க,
ம்.
சூப்பராக வந்திருக்கு அரிசி வத்தல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொரிக்கிற
நானே சாப்பிட்டேன் நிறைய.
சாப்பிட்டோம். நம்ம வந்து இதை பச்சரிசியில் தான் செஞ்சுருக்கோம். கூழ் வடகம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு கூழ் வடகம் வேணுமோ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் இன்னும் ரெடி ஆகலை ரெடி ஆகலைன்னு சொல்லியிருந்தேன். அப்படியே புக் ஆனாலும் இது ஒரே நாளில் ரெடி ஆகிடுது. கேட்குற எல்லாருக்குமே நான் செஞ்சு கொடுப்பேன்.
மோர் மிளகு அப்படி தான். இப்போ 25 கிலோ போட்டோம். ஒரு நாள் ரெண்டாவது நாளே எல்லாம் காலி ஆகிட்டு.
காலியாகிட்டு அடுத்த பேஜ் இப்போ போட்டிருக்கோம்.
ம்.
மோர் மிளகாய் யாருக்கு வேணுமோ கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் வெந்தயக்கீரை சாம்பார் தான் வச்சேன். வெந்தயக்கீரை நைட்டு வாங்கிட்டு வந்தோம். கட்டு 40 ரூபா ஒரு கட்டு. அந்த கீரையில தான் பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன்.
ம்.
இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு சாம்பாருக்கு, பாசிப்பருப்பு சாம்பாருங்கிற வெந்தயக்கீரை சாம்பாருக்கு நம்மளுடைய கூழ் வத்தல் அப்புறம் மோர் மிளகாய் இதை வச்சு தான் சாப்பிட போகிறேன். இதுக்கு வேறு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இது ரெண்டுமே போதும்.
நல்லா முறுக்கு மாதிரி இருக்கா?
சூப்பராக இருக்கும்.